Hello friends, இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பு. இந்த சம்மருக்கு ஏற்ற பிஸ்னஸ் அது. இந்த பொருளை வந்து நிறைய பேர் வந்து விரும்பி வாங்குவாங்க. இதுக்கு முதலீடு வந்து அதிக தேவை கிடையாது. லாபம் வந்து நல்ல லாபம் இருக்குது. இதில் வீட்டில் இருந்தபடியே முதலீடு இல்லாமல் யார் வேணுமானாலும் மெயினாக வந்து மிஷின் இல்லாமல் செய்யக்கூடிய தொழிலாக இது இருக்குது. மிஷின் இதுக்கு தேவை கிடையாது. என்ன பிஸ்னஸ் எப்படி செய்யலாம் என்பதை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் அந்த பிஸ்னஸை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் வந்து ரஸ்னா பவுடர் தயாரிக்கும் தொழில். இந்த தொழிலில் வந்து அதிக லாபம் இருக்குது. இந்த ரஸ்னா பவுடரை ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த பவுடரில் வந்து நிறைய ஃப்ளவர் இருக்குது. இதை வந்து இந்த பவுடரை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸாக குடிக்கிறாங்க. இதை வந்து நிறைய பிராண்ட் நேமில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வந்து ரெடி பண்ணி வந்து நிறைய பேர் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த பிஸ்னஸில் இறங்கலாம், நல்ல லாபம் பார்க்கலாம். நீங்கள் பிராண்ட் நேமில் கூட ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம், அல்லது வந்து சிம்பிளாக வந்து ஒரு FSSAI certificate வாங்கிட்டு நீங்கள் இந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது எல்லோருக்கும் விரும்பி அருந்தக்கூடிய ஒரு கூல்ட்ரிங்க்ஸாக இது இருக்குது. இந்த ரஸ்னா பவுடர் ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதுக்கு தேவைப்படக்கூடிய ரா மெட்டீரியல் என்னென்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை, சிட்ரிக் ஆசிட், அப்புறம் ஃபுட் கலர். எந்த ஃப்ளேவரில் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்தாப்போல் இந்த ஆரஞ்சா அல்லது லெமனா அதுக்கு தகுந்த அந்த எசன்ஸை நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி ஃப்ளவருக்கு ஏற்றா போல் நீங்கள் வந்து கலரே சூஸ் பண்ணிக்கணும். இப்போ மேங்கோ கலர்னால் அதுக்கு ஏற்ற அந்த ஆரஞ்சு கலரு, இப்போ லெமன் அதுக்கேற்ற வந்து அந்த எல்லோ கலர், இந்த மாதிரி கலரே நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கணும். இப்போ இதை எப்படி மேக் பண்ணுறது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உதாரணத்துக்கு வந்து சர்க்கரை வந்து ஒரு 500 கிராம் எடுத்திங்கன்னா இந்த சிட்ரிக் ஆசிட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு 20 கிராம் எடுத்துக்கணும். ஃபுட் கலர் வந்து 2 கிராம் இருந்தாலே போதுமானது. எசன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 ml இருந்தாலே போதும். அதாவது வந்து 500 கிராம் சர்க்கரைக்கு வந்து ஒரு 20 கிராம் வந்து அந்த சிட்ரிக் ஆசிட் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து ஒரு ஃபுட் கலர் 2 கிராமு, இந்த ஃப்ளவர் எசன்ஸ் வந்து அது ஒரு 10 ml, flower essence வந்து ஒரு 10 ml. இதை ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் நீங்கள் வந்து எல்லா ரா மெட்டீரியலையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த கவரில் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற அந்த கவரில் போட்டு பேக் பண்ணாலே போதும். அல்லது உங்கள் நேம், உங்கள் ஃபோன் நம்பர் வரப்போல் போட்டு கூட நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். கண்டிப்பாக FSSAI certificate உங்களுக்கு தேவைப்படும். இந்த பொருளை பொறுத்த வரைக்கும் இது இந்த சம்மரில் இல்லாமல் மற்ற எல்லா சீசன்லேயும் வந்து நல்ல மூவிங்காக இருக்குது. ஸோ இந்த பிஸ்னஸை நீங்கள் எடுத்து செய்யலாம். இப்போது இதுக்கு முதலீடும் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் இருந்தால் போதுமானது. இப்போது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறது நான் வந்து ஒரு 100 ரூபா செலவு பண்ணி நீங்கள் இந்த பவுடர் ரெடி பண்ணிட்டீங்கன்னா எப்படி பார்த்தாலும் வந்து உங்களுக்கு 200 ரூபா ப்ராஃபிட் வரும். 100 ரூபா செலவு பண்ணால் 200 ரூபா ப்ராஃபிட் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது. இது எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் பேக் பண்ணும்போது 50 கிராம் 100 கிராம் அந்த மாதிரி பேக் பண்ணிக்கணும். இது எங்கெங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணிங்கன்னு பார்த்தீங்களா, இந்த பேக்கரி, சூப்பர் மார்க்கெட்டு, அப்புறம் இந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, அப்புறம் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் கடை, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழிலை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.